வந்துருச்சு. கரண்டில் எதுவுமே இல்லை, அந்த 11 பவுன் இருக்கு, அல்லாஹ் அது கூட இருக்கு. அப்படி என்றால் அந்த 87 கிராம் தங்கம் இருந்து ஒரு வருடம் பூர்த்தியாகி இன்னும் அது அப்படியே இருக்குன்னு சொன்னா அந்த 87 கிராமுக்கு நாம் ஜக்காத் என்ன செய்யணுங்க? அது பணமாக 87 கிராம் நீங்க நகை எவ்வளவு சுமார் கணக்கு போட்டால் ஒரு பவுன் என்பது 50,000 வந்துருச்சு சுமார். அப்ப 87 11 பவுனுங்கிறது 55,50,000 ரூபாய். தோராயமான கணக்கு முன்ன பின்ன இருக்கலாம். அதுக்கு கணக்கு வச்சு 100க்கு 2.5 அந்த அடிப்படையில் நம்ம ஜக்காத் என்ன செய்யணுங்க கொடுக்கணும். இது தங்கம். தங்கத்துல இன்னொன்று இருக்கு, ஷாஃபி மதுஹபுல ஹனஃபி மதுஹபுல வித்தியாசம் இருக்கு. ஷாஃபி மதுஹப் வச்சாலும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், அது பெண்களுக்கு என்ன சந்தோஷப்படுக்கலாம். என்ன அப்படின்னா ஷாஃபி மதுஹபை பொறுத்தளவுல பயன்படுத்துகின்ற நகைகளுக்கு ஜக்காத் கிடையாது. பயன்படுத்துகின்ற நகை பயன்படுத்துறது ரெண்டு வகை இருக்கு. ஒன்று சாதாரண எப்பயுமே அணிஞ்சிருப்பாங்க சில பெண்கள், சாதாரண பெண்கள் ஒரு 2 பவுன் குறைஞ்சது ஒரு 3 பவுன் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் வசதியான பெண்கள் சாதாரண 10 பவுன் எப்பயுமே போட்டுருப்பாங்க. விசேஷம் என்றால் ஒரு கல்யாண காட்சிக்கு போறோம் அப்படின்னா சாதாரண பெண்கள் 10 பவுன் போடுவாங்க. கொஞ்சம் வசதி உள்ளவங்க 50 பவுன் கூட என்ன செய்யலாம், போடலாம். அது அவங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து ரெண்டு ஊருடைய வழக்கம் ஒரு ஊருடைய பழக்க வழக்கங்கள் அதை பொறுத்து மாறுபடும். இப்ப ஷாஃபி மதுஹபுல பயன்படுத்துகின்ற நகைக்கு ஜகாத் இல்லை. ஒரு பெண் ஒரு 50 பவுன் நகை இருக்கு,
ஷாஃபியா ஹனஃபியா? நீங்க ஹனஃபின்னு மட்டும் சொன்னீங்க.
நான் ஹனஃபி. ஷாஃபியில வந்து கடமை இல்லை அணிகின்ற,
ஷாஃபியா கடமை. ஓ, ஹனஃபியா.
ஆனா ஹாஜியார் ஹனஃபி அதனால கேட்கிறாரு.
இல்ல, முதல்ல சொன்னாங்க.
சொன்ன
சாமிக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த 88 87 கிராம் போடுற நகைக்கு வந்து கிடையாது.
சந்தோஷப்பட்டுக்கிறீங்க. ஜக்காத் கிடையாது,
கிடையாது
கிடையாது.
ஷாஃபிக்கு கிடையாது, ஹனஃபிக்கு 87 கிராம்
கிடையாது.
போடுற நகைக்கு தான், எப்பவும்
உண்டு.
உண்டு.
போட்டுக்கிட்டு இருக்க நகைகளுக்கு மட்டும்தான்.
ஹனஃபியில 87.
ஹனஃபில வந்து எவ்வளவு வச்சிருந்தாலும் சரி, அதாவது பயன்படுத்தினாலும் சரி பயன்படுத்தாட்டியும் சரி, அவங்க கொடுத்தாங்க. அந்த 87 தாண்டும் போது.